ஹலோ குட்டீஸ், நம்ம இந்த வீடியோவில் நிலத்தோற்றங்கள் பாடத்துக்கான மதிப்பீட்டு விடைகள் பார்க்க போகிறோம். ஹலோ மாணவ கண்மணிகளே, எல்லாரும் புக் எடுத்துட்டிங்களா? உடனே எடுங்க, பேனா எடுங்க, மதிப்பீட்டு விடைகளுக்கான ஆன்சரை குறிங்க, படிங்க. பக்கம் நூற்றி எழுபத்தி ஏழு. சரியான விடையை தேர்வு செய்க. மலையடிவாரத்தில் ஆறுகளால் படிவைக்கப்படும் வண்டல் படிவுகள் வண்டல் விசிறி என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து ரெண்டாவது, குற்றால நீர்வீழ்ச்சி டேஸ் ஆற்றின் குறுக்காக அமைந்துள்ளது. சிற்றாறு. இது எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நம்ம மதுரை மாவட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த குற்றால நீர்வீழ்ச்சி ரொம்ப முக்கியமான ஒரு நீர்வீழ்ச்சி. எல்லாரும் ஒவ்வொரு ஆண்டும் அந்த நீர்வீழ்ச்சிக்கு சுற்றுலா போவாங்க, குளிக்கிறதுக்காக போவாங்க. அது அந்த நீர்வீழ்ச்சி எந்த ஆற்றில் இருக்குது அப்படின்னு சொன்னால் சிற்றாறு. அடுத்தது, பனியாற்று படிவுகளால் தோற்றுவிக்கப்படும் நிலத்தோற்றம் சர்க் ஆகும். மிகப்பெரிய காற்றடி வண்டல் படிவுகள் காணப்படும் இடம் சீனா. அடுத்தது பாருங்க, பின் குறிப்பிட்டவையில் கடல் அலை அரிப்புடன் தொடர்பில்லாத ஒன்று கடற்கரைகள். மற்றதெல்லாம் கட அந்த கடல் அலைகள்னால உருவாக்கக்கூடிய நிலத்தோற்றங்களை கொடுத்துருக்காங்க. இது வந்து கடற்கரைகள் தான் இதுக்கான சரியான விடை. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. பாறைகள் உடைவதையும் மற்றும் நொறுங்குவதையும் பாறை சிதைவு என்கிறோம். ரெண்டாவது, ஆறு ஏரியில் அல்லது கடலில் சேருமிடம் முகத்துவாரம் எனப்படுகிறது. காற்று அரிப்பு தனிக்குன்றுகள் தென் ஆப்பிரிக்காவில் கலஹாரி பாலைவனத்தில் காணப்படுகிறது. ஜெர்மனியில் காணப்படும் சர்க் கார்சர்க் என்று அழைக்கப்படுகிறது. உலகின் மிக நீளமான கடற்கரை மியாமி ஆகும். உலகின் மிக நீளமான கடற்கரை எது? மியாமி. அது எந்த நாட்டில் இருக்குன்னு சொன்னால் அமெரிக்காவில் ஃப்ளோரிடா மாநிலத்தில் மாநிலத்தில் இருக்குது. இது வந்து நீளமான கடற்கரையில் மு ஒன்று. அடுத்து ரெண்டாவது கடற்கரை தான் நம்ம சென்னையில் உள்ள மெரினா கடற்கரை. இதுவரை இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்து பாருங்கள், பொறுத்துக. பாறை உடைதல் மற்றும் நொறுங்குதல் அப்படின்னா அதுக்கு பாறை சிதைவுகள் அப்படின்னு பேர். கைவிடப்பட்ட மியாண்டர் வளைவுகள் வந்து குதிரை குழம்பு ஏரி. அடுத்து மூணாவது, நகரும் ஒரு பெரும் பனிக்குவியல் பனியாறுகள். பிறை வடிவ மணல் குன்றுகள் வந்து பர்கான்கள். அடுத்து வேம்பநாடு ஏரி வந்து காயல். பின்வரும் தகவல்களை கருத்தில் கொண்டு சரியான விடையை டிக் செய்க. கூற்று: முகத்துவார பகுதியில் ஆறுகளால் டெல்டாக்கள் உருவாக்கப்படுகின்றன. காரணம், ஆறு கடல் பகுதியை அடையும் போது ஆற்றின் வேகம் குறைகிறது. இப்போ இதுக்கு வந்து கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. ரெண்டாவது பாருங்க, கூற்று: கடல் வளைவுகள் இறுதியில் கடல் தூண்களாகின்றன. அடுத்து காரணம், கடல் தூண்கள் அலைகளின் படிவுகளால் ஏற்படுகின்றன. அப்போ கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. இதுக்கான ஆன்சரை கரெக்டாக குறிச்சிருங்க. அடுத்து நூற்றி எழுபத்தி எட்டாம் பக்கத்தில் குறுகிய விடை தருக பாருங்கள். அரித்தல் வரையறு. இது நம்ம புக்கில் நூற்றி எழுபதாம் பக்கம் இருக்குது. அதை நீங்கள் குறித்து உடனே படிச்சிடணும். அரித்தல் அப்படின்னா என்னது? நீர், காற்று, பனி மற்றும் கடல் அலைகள் என பல வகைப்பட்ட காரணிகளால் புவியின் மேற்பரப்பு அடித்து செல்லப்படுவதை தான் என்னன்னு சொல்கிறோம், அரித்தல் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து உப்பாய தேக்கம் என்றால் என்ன? நீர்வீழ்ச்சியின் கீழ்ப்பகுதியில் குழி உரு குழி உறுதல் காரணமாக ஏற்படும் பெரும் பள்ளம் உட்பாய்வு தேக்கம் எனப்படுகிறது. இது நம்ம புக்கில் நூற்றி எழுபதாம் பக்கத்தில் இருக்குது. அடுத்து குதிரை குழம்பு ஏரி எவ்வாறு உருவாகிறது? குதிரை குழம்பு அப்படின்னா குதிரையின் காலில் இருக்கக்கூடிய அந்த அச்சு போல் இருக்கிறது தான் குதிரை குழம்புன்னு சொல்கிறாங்க. ஆற்று வளைவுகள் இரு பக்கங்களிலும் தொடர்ந்து அரித்தல் மற்றும் படிதல் ஏற்படுவதால் ஆற்று வளைவின் கழுத்து பகுதிகள் குறைந்து விடுகின்றன. நாளடைவில் ஆற்று வளைவு ஆற்றில் இருந்து துண்டிக்கப்பட்டு ஒரு ஏரியாக உருவெடுக்கின்றது. இதுவே குதிரை குழம்பு ஏரி என்று அழைக்கப்படுகிறது. அது நம்ம புக்கில் நூற்றி எழுபத்தி ஒன்றாம் பக்கத்தில் இருக்குது, அதை குறிச்சுக்கணும். அடுத்து பனியாற்று அரித்தலினால் ஏற்படும் முதன்மை நிலத்தோற்றங்களை குறிப்பிடவும். அதனால் என்னென்ன நிலத்தோற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா யூ வடிவ பள்ளத்தாக்கு ஏற்படுது, சர்க் என்ற அமைப்பு ஏற்படுது, அரட், அந்த மூன்று நிலத்தோற்றங்கள் ஏற்படுது. இதை நீங்கள் உடனே எழுதிடலாம். யூ வடிவம், சர்க்கு, அரட். அடுத்தது காளான் பாறைகள் பற்றி குறிப்பு எழுதுக. காளான் பாறைன்னா என்னன்னு சொன்னோம், நம்ம காற்றுனால ஏற்படக்கூடியதுன்னு சொன்னோம்ல, அது நம்ம புக்கில் நூற்றி எழுபத்தி மூணாம் பக்கம் இருக்குது. பாறையின் மேற்பகுதியை விட கீழ்ப்பகுதியை வேகமாக காற்று அரிக்கின்ற காரணத்தினால் அப்பாறைகளின் மேற்பகுதி அகன்றும் மற்றும் அடிப்பகுதி குறுகலாகவும் காணப்படுகிறது. இவை காளான் வடிவ பாறைகள் எனப்படுகின்றன. காளான் பார்த்துருக்கீங்களா? காளான் அதுபோல் அந்த பாறை இருக்குது, அதனால் அதுக்கு பேர் என்னது? காளான் பாறை. அடுத்து காயல்கள் என்றால் என்ன? உதாரணம் தருக. கடற்கரையிலிருந்து பகுதியாகவோ அல்லது முற்றிலுமாக பிரிக்கப்பட்ட ஆழம் குறைவான நீர்த்தேக்கம் தான் காயல்கள் அல்லது உப்பங்கழிகள் எனப்படும். எடுத்துக்காட்டு ஒடிசாவில் உள்ள சிலிக்கா ஏரி, தமிழ்நாட்டில் உள்ள பழவேற்காடு ஏரி, கேரளாவில் உள்ள வேம்பநாடு ஏரி. இந்த பழவேற்காடு ஏரி வந்து இது ஒரு பறவைகளின் சரணாலயம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கீழே குறிப்பிட்டுள்ளவைகளை வேறுபடுத்துக. கிளையாறு மற்றும் துணையாறு. கிளையாறுன்னா என்ன? ஒரு முதன்மை ஆற்றிலிருந்து பிரிந்து மற்றும் விலகி செல்லும் ஒரு ஆறு. ஆனால் துணையாறுன்னு என்ன? ஒரு முதன்மை ஆற்றுடன் வந்து இணைகிறது அல்லது ஆற்றினுள் பாயும் ஒரு நீரோடை அல்லது ஒரு ஆறு. இதுதான் வந்து என்னன்னு சொல்கிறோம், துணையாறுன்னு சொல்கிறோம். அடுத்து வி வடிவ பள்ளத்தாக்கு மற்றும் யூ வடிவ பள்ளத்தாக்கு. வி வடிவத்தில் அந்த பள்ளத்தாக்கு இருந்தால் அதுக்கு வி வடிவ பள்ளத்தாக்கு, யூ வடிவத்தில் வளைந்து இருந்தால் அது வந்து யூ வடிவ பள்ளத்தாக்கு. அதை நீங்கள் அதில் குறித்து புக்கில் இருக்கிறத குறித்து படிக்கணும். அடுத்து கண்ட பனியாறு மற்றும் மலை பனியாறு. கண்ட பகுதியில் பெரும்பரப்பில் பரவி காணப்படும் அடர்ந்த பனிப்படலம் கண்ட பனியாறு. இது அண்டார்டிகா அல்லது கிரீ மற்றும் கிரீன்லாந்தில் காணப்படுது. மலையிலிருந்து பள்ளத்தாக்கை நோக்கி நகரும் பனியாறு பள்ளத்தாக்கு பனியாறு எனப்படுகிறது. எடுத்துக்காட்டு இமயமலை பகுதி மற்றும் ஆல்ப்ஸ் மலைப்பகுதி. அடுத்து காரணம் தருக. ஆற்று வளைவுகளின் கழுத்து பகுதிகள் நெருங்கி வருகின்றன. இதற்கு என்ன காரணம்? ஆற்று வளைவுகளின் இரு பக்கங்களிலும் தாவி நகர்ந்து அரித்தல் மற்றும் படிதல் ஏற்படுவதால் ஆற்று வளைவுகளின் கழுத்து பகுதிகள் நெருங்கி வருகின்றன. அடுத்து வெள்ளச்சமவெளிகள் மிகவும் வளமிக்கதாக உள்ளன. வெள்ளப்பெருக்கானது மென்மையான மண் மற்றும் இதர பொருட்களையும், அதாவது சத்துக்கள், தாதுக்களை எல்லாம் அடுக்கடுக்காக படிய வைக்கின்றன. இவை வண்டல் படிவுகள் எனப்படுகிறது. இதனால் வளமான சமதள வெள்ள சமவெளி உருவாகிறது. இங்கே வந்து பயிர்கள் நன்கு விளையும். அந்த மண்ணில் நிறைய வகையான சத்துக்கள் அடங்கியிருக்கும். அடுத்து கடல் குகைகள் கடல் தூண்களாக மாறுகின்றன. கடல் அலைகள் மேற்கூரையை அரிப்பதால் பக்கச்சுவர்கள் மட்டும் எஞ்சி நிற்கின்றன. இந்த சுவர் போன்ற தோற்றங்கள் தான் கடல் தூண்கள் எனப்படும். அடுத்து ஆற்றின் அரிப்பினால் தோன்றும் வேறுபட்ட நிலத்தோற்றங்களை எழுதுக. நம்ம புக்கில் நூற்றி எழுபது நூற்றி எழுபத்தொன்னாம் பக்கத்தில் இருக்குது. இந்த ஆற்றின் அரிப்பினால் என்னென்ன நிலத்தோற்றங்கள்லாம் ஏற்படுதுன்னு அதை எழுதணும். அடுத்து காற்றின் செயல்களால் ஏற்படும் நிலத்தோற்றங்கள் வந்து நூற்றி எழுபத்தி மூணாம் பக்கத்தில் இருக்குது. அதை நீங்கள் குறி சுருக்கி படித்து எழுதணும். அரட் எவ்வாறு தோன்றுகிறது, அது நூற்றி எழுபத்தி ரெண்டாம் பக்கத்தில் இருக்குது. அதை நீங்கள் குறித்து படிக்கணும். எல்லா கேள்விகளுக்கும் விடை கண்டிப்பாக படிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஏழாம் கிளாஸ்க்குள்ள பாடங்களையெல்லாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதாக அர்த்தமாக இருக்கும். அடுத்து பாருங்கள், கீழே கொடுக்கப்பட்டுள்ள நிலத்தோற்றங்களை தொடர்புடைய கட்டங்களில் நிரப்பவும்.
அதில் எல்லாமே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அது எது எதுக்கு வரும் அப்படின்னு கண்டுபிடிச்சி கரெக்டாக எழுதணும். அதை நான் வந்து அந்த கட்டத்தில் எழுதி நான் உங்களுக்கு போகிறேன். நீங்கள் அதை எடுத்து புக்கில் எடுத்து என்ன செஞ்சிடணும், படிச்சிடணும். இப்போ ஆறு வந்து என்ன வரணும்? ஆறில் வந்து யூ வடிவ பள்ளத்தாக்கு வரும் அரிச்சிச்சுன்னா. இங்கே வந்து வண்டல் விசிறி ஏற்படுது. இதில் படிய வைத்தல. பனியாறுகளில் அரட்டு வருது, இங்கே மொரைன் வருது. அடுத்து காற்றில் வந்து தனிக்குன்றுகள், இங்கே பர்கான் வருது. அடுத்து கடல் அலையில் வந்து இங்கே ஓங்கல், இங்கே காயல். இதை அந்தந்த கட்டத்தில் எடுத்து என்ன செய்யணும், எழுதணும். நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை என்ன செய்யணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். நானும் அஞ்சாம் கிளாஸு ஆறு ஏழு எட்டுக்கான பாடங்கள்லாம் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்த்து பயனடைங்க. அக்கா, தம்பி, அண்ணன், தங்கச்சி இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.